ஒரு மாற்று ஒரு அரசியல் இயக்கமா ஆஹ் பார்க்கிற மக்கள் இருக்காங்க. ஏன்னா அவர் கொடியை வைத்து ஏதாவது சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்த்தா ஒரு உறுதிமொழி மட்டும் ஏத்திருக்காரு. அப்ப இந்த கொடி வந்து ஒரு பயமுறுத்தல், திமுக மாதிரி ஒரு கொடிக்கு போட்டியா வந்திருக்கு, அதிமுக மாதிரி ஒரு கட்சிக்கு ஒரு போட்டியா வந்திருக்கு. அப்ப இந்த இளைஞர்கள் கூட்டம், இளம் தலைமுறை கூட்டத்திட்டு தான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா தமிழக அரசியலுங்கிறது ரொம்ப பண்பட்ட அரசியல் களம். அண்ணாமலை குறுகிய காலத்துல கடகடன்னு வந்தாரு. மூன்று வருஷத்துல அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரசியல் தலைவரா உருவாக்கி இருக்கார். அதாவது எல்லாருமே நாகரிகமான அரசியல்வாதிகள்னு காட்டிக்கிறாங்க. நாங்க நடிகர் விஜய் தானே வரட்டும் பாத்துக்குவோம் களத்துல அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தா கூட ரெண்டு விதமா உதயநிதியை பாராட்ட எடுத்துக்கலாம். ஒண்ணு, வா தம்பி நம்ம களத்துல பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே உனக்கும் எனக்கும் போட்டி. அவங்களுடைய லோகம் லோகம் இருக்கு இல்லையா, அதுல வந்து யானை வந்து இவங்க வந்து அந்த துதிக்கை வந்து அந்த வாகை மலர பாக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த பெவிக்கால் கம்பெனியோ அல்லது பெயிண்ட் கம்பெனியோ அவங்களுடைய லோகோல துதிக்கை வந்து வெளிப்புறம் இருக்கு. விஜய் கட்சி விஜய் கட்சி கொடியில வந்து யானை சின்னம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டியது வந்து தேர்தல் ஆணையமே தானே தவிர பகுஜன் சமாஜ் கட்சி கிடையாது. பகுஜன் சமாஜ் கட்சி ஆஹ் எச்சரிக்கை விடுத்திருப்பது ஒரு அரசியல் மிரட்டலாக தான் நான் பாக்குறேன். மாநாடு வந்து தேதிகள் அறிவிக்கப்படுற வரைக்கும் இவர் வந்து ஆளுங்கட்சிகள் தொல்லை கொடுக்குது கொடுக்கல அப்படின்னாலும் மறைமுகமான மிரட்டல்கள் இருக்கும். நடிகர் விஜயை ஆதரிப்பதற்கு மக்கள் விரும்பணும் இல்லையா? M.G.R அப்படிங்கிற அந்த மாபெரும் சக்தியை நீங்க யாரோடையும் ஒப்பிட முடியாது.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தாரை இளமதி சார் அவங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வந்து இன்னைக்கு நடிகர் விஜய் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து அரசியல் களத்துல வந்து எந்த மாதிரி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
நீங்க விஜய் ரசிகரா இல்லையா?
ஆஹ் நான் விஜய் ஃபேன் தான் சார்.
விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
சத்தமா சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய ஜெனரேஷன் தான் இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள்ல வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. ரொம்ப பரபரப்பா எதிர்பார்த்தது தான். ஏன்னா விஜய் வந்து எப்படி சினிமாவில் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் அவர் அரசியல் டைலாக்லாம் என்ன மாதிரி வைப்பாரு, அதே மாதிரி வந்து அவர் அரசியல்லையும் என்ன மாதிரி வந்து, ஏன்னா புதுமை அப்படிங்கிற மாதிரி கலந்து வர்ற ஒவ்வொரு விஷயமா அவர் செய்வாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது. அவர் ஏற்கனவே வந்து எந்தவித மக்களை வந்து பயமுறுத்தாம நேத்தே அவர் ஒரு, அதாவது கொடி ஏற்றுவதற்கு முதல் நாளே ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு. இதே மாதிரி நாளைக்கு கொடியேற்றோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி அறிவிக்க அறிவிக்கப்பட்ட அந்த நேரத்திலேயே வந்து கொடியேற்று விழா நடந்துச்சு. நான் வந்து எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவனும் கிடையாது. நான் திமுக ஆதரவாளரோ அதிமுக ஆதரவாளரோ இல்லை. ஒரு நடுநிலை ஊடகவியலாளரா இன்னைக்கு வந்து விஜயுடைய கொடியேற்ற விழா நிகழ்வை பத்தி தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க தேசிய கொடியெல்லாம் ஏற்றும் போது போயிருப்பீங்களா ஸ்கூலுக்கு?
ஆஹ் போயிருக்கு.
ஆகஸ்ட் பதினஞ்சுல வந்து நம்ம தேசிய கொடி ஏற்றுவாங்க. ஒரு அது ஒரு சடங்கு மாதிரி நடக்கும். தேசிய கொடி யாராவது ஒரு விஐபி வந்து ஏற்றுவாரு அல்லது ஒரு அரசியல்வாதி ஏற்றுவாரு. உடனே மாணவர்களுக்கு சாக்லேட் அதெல்லாம் கொடுப்பாங்க. எல்லாரும் உணர்ச்சி பூர்வமா தேசிய கீதத்தை பாடுவோம். உடனே கலைஞ்சு போயிடுவோம். எனக்கு அந்த மாதிரி ஒரு சடங்கு மாதிரி இன்னைக்கு வந்து விஜய் வந்து அந்த கொடியேற்று விழாவை நடத்திட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு மாற்று ஒரு அரசியல் இயக்கமா ஆஹ் பார்க்கிற மக்கள் இருக்காங்க. நான் வந்து எங்க ஊடகவியலாளர்கள் மட்டும் சொல்ல, அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், இப்ப அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், பாரதிய ஜனதாவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை முடிந்து ஒரு சில மாதங்கள் ஆகியிருக்கிற நேரத்துல நடிகர் விஜய் வந்து ஒரு மாற்று அரசியல் இயக்கம் அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் வந்து எல்லாருமே முன்வைத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது அவர் வந்து இந்த கொடியேற்று விழாவை வந்து ஒரு சடங்கு மாதிரி நடத்திட்டாரு, இதை இன்னமும் பிரம்மாண்டமா நடத்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. அப்ப கிட்டத்தட்ட அவர் வந்து இந்த கொடியேற்று விழா நடத்திக்கிட்டு இருக்கும் போதே ஆஹ் வந்து ஒரு பெரிய பரபரப்பு வந்து தமிழக அரசியல்ல இல்லை. ஏன்னா நீங்க சென்னை மாதிரி ஊர்களில் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய நகரங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாரத்தினுடைய வேலை நாட்கள்.
வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாமே டிவியுடைய நிகழ்ச்சி எல்லாமே முடிச்சுட்டு குழந்தைங்களை ஸ்கூலுக்கோ கல்லூரிகளுக்கோ அனுப்பிட்டு அவங்கவுங்க வேலைக்கு வர்ற நேரம். யாருமே டிவியில போய் பார்க்குற மாதிரியோ அல்லது சமூக ஊடகங்கள்ல ட்விட்டர் what வாட்ஸ்அப்ல வந்து அந்த நிகழ்ச்சியை லைவா பார்க்குற மாதிரிலாம் இல்லை. ஏதோ அவர் ஒரு என்ன யாருக்கு அவருக்கு அறிவு கொடு அறிவுரை கொடுத்தாங்கன்னு தெரியல, அதை காலையில அந்த ஒன்பது டு பத்துக்குள்ள அவர் அதனை நிகழ்த்திட்டார். இது வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல்ல எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பிரம்மாண்டமா நடத்திருக்க வேண்டிய நிகழ்ச்சியை ஆஹ் அவருடைய திரைப்படங்கள் மாதிரி இந்த பாடல் கேசட்டு வெளியிடுவாங்க, டீசர் போஸ்ட் வெளியிடும், அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சடங்கு மாதிரி நடந்துருச்சா அப்படிங்கிறது தான் எனக்கு நான் அறிந்த வரைக்கும், நண்பர்கள்ட்ட பேசின வரைக்கும், ஊடக நண்பர்கள்ட்ட பேசின வரைக்கும் அது எனக்கு என்னமோ தமிழக அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின மாதிரி எனக்கு தெரியல.
கட்சியோட கொடி அந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, மற்ற கட்சிகள் மாதிரி கொடி மாதிரி இல்லாம. இது வந்து எதை குறிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
கட்சி கொடியவே வந்து எனக்கு வந்து ஒரு வியப்பா இருக்கு. ஏன்னா வந்து சிகப்பு நிறங்கள், மஞ்சள் நிறம் இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம தமிழக அரசியல்ல வந்து பயன்பாட்டில் இருக்கிறது தான். பாமகவுடைய கட்சி கொடி வந்து அந்த அவங்களுடைய வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கும் போது வந்து மஞ்சள் நிறத்துல கொடி, அதுல வந்து அக்னி சட்டி அவங்க வந்து அந்த சிகப்பு நிறத்துல வடிவமைச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு புது மாதிரியான ஒரு கட்சி கொடியா அப்படின்னு நம்ம அதை வந்து எடுத்துக்க முடியல.
இல்ல சார், இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து யானை இருக்கிற மாதிரி, நடுவுல வாகை மலர் இருக்க மாதிரி இருக்கு. இது வந்து எதை குறிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? எதனால அதை வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு அரசியல் கட்சி கொடியை நீங்க எப்ப இருந்து பாத்துட்டு இருக்கீங்க?
நான் சின்ன வயசுல இருந்து பாத்திருக்கேன் சார்.
இப்ப ஒரு கட்சி கொடியை காட்டினா நீங்க வந்து இது இந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லிட முடியுமா உங்களால?
உம் சொல்லலாம் சார்.
இல்ல இல்ல நீங்க தெளிவா சொல்லணும். என்னால முடியும் முடியாதுன்னு சொல்லுங்க, நான் அதுக்காக சொல்றேன். நான் முடியாது இல்லையா?
முடியாது சார்.
அப்ப இது வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு என்னைக்கு இந்த திராவிட கட்சி திமுக தான் வருது, திராவிடர் கழகம் அவங்க வந்து அரசியல் நாங்க வரமாட்டோம்னு சொல்லி நடத்தினது, தேர்தல் அரசியலை அவங்க கைவிட்டுட்டாங்க. அப்ப வந்து திமுக வருது. அப்ப அவங்களுக்கு ஒரு கொடி கருப்பு சிகப்பு அப்படிங்கும் போது அது வந்து அன்னைக்கு இருந்த தலைமுறைகள்கிட்ட எப்படின்னா ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கொடி, கொடிங்கிறது வந்து அன்னைக்கு ஒரு பிரபலமாகாத ஒரு நேரம். அப்போ வந்து கருப்பு சிகப்பு அப்படிங்கிறது அவங்க உணர்வு பூர்வமா அறிமுகப்படுத்தின ஒரு கொடி. அப்ப அவங்க கருப்பு நிறத்துக்கு சொன்ன அர்த்தம் என்னன்னா, இதே மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழ் விளிம்பு நிலை மக்கள், துயரத்துல இருக்க மக்களை விடியலுக்கு கொண்டு வர்றதுக்கு, இருள் சூழ்ந்த மக்களா இன்னைக்கு தமிழக மக்கள் இருக்காங்க, அவங்கள நாங்க ஒரு விடுதலை இயக்கமா ஒரு வளர்ச்சி அடைந்த மக்களா கொண்டு வரணும்னு. சிகப்புங்கிறத வந்து பொது உடைமை, இந்தியா முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் பொது உடைமை கட்சிக்கான ஒரு நிறமா வந்து சிகப்பு சொல்லுவாங்க. ஏன்னா தொழிலாளர்களுடைய ரத்தத்துல சிந்தி சிந்திதான் வந்து ஒவ்வொரு போராட்டங்களும் அவங்க வெற்றி பெற்றாங்கிறதுனால. அதுக்கடுத்து அதிமுகவுக்கு ஒரு கொடி, அடுத்து அதுக்கடுத்து மதிமுகவுக்கு ஒரு கொடி, அடுத்து விஜயகாந்த் ஒரு கொடி, அடுத்தது இவரு நம்ம மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் ஒரு கொடி. இப்படி பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் அரசியல் ரீதியா கொடிகள் கொண்டு வந்தபோது நடிகர் சங்கங்கள், அதாவது நடிகர்கள் சார்ந்த அந்த அவங்க வச்சிருக்க சங்கங்களும் கொடிகளை அறிமுகப்படுத்தினாங்க. இது காலப்போக்கில் இப்ப கிராமங்கள்லாம் என்னாச்சுன்னு தெரியுமா, கொடிகளே ஏத்தக்கூடாதுன்னு நிறைய கிராமங்கள்ல சொல்லியிருக்காங்க. அப்ப இவரு இவ்வளவு பெரிய ஒரு, ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க நம்ம எல்லாமே வந்து எதை வாட்ஸ்அப்பை யூஸ் பண்றோம், ட்விட்டரை யூஸ் பண்றோம், ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. அப்ப கொடிங்கிறது வந்து ஒரு சிம்பிளா இருந்திருந்திருக்கலாம். ஏற்கனவே விஜய்க்கு வந்து அவருடைய ரசிகர் மன்றத்திற்கு ஒரு கொடி ஒண்ணு இருக்கு, அதுல விஜயுடைய படம் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த கொடியை பார்த்தா ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு கொடி மாதிரி, இரண்டு யானைகள், வாகை மலர், அடுத்தது விஜயுடைய அந்த வளையத்தை சுத்தி சின்ன சின்ன கோலம் மாதிரி புள்ளிகள், இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்கன்னே தெரியல. சாதாரணமா ஒரு கொடியை போயிடலாம். ஏன்னா கொடி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னைக்கு நீங்க திமுகவும் அதிமுகவும் கடந்து நீங்க வேற எந்த கொடியை பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் சொல்லலாம், அடுத்தது பாஜக கொடியை சொல்லலாம், பாட்டாளி மக்கள் கட்சி கொடி கூட ஒரு செக்டார்ல தான் இருக்கு. அப்ப கொடியினுடைய தாக்கம், கொடியை வச்சு ஒரு அரசியல் முன்னெடுப்புகளை கொண்டு போய் நீங்க மக்கள்கிட்ட, கிராம மக்கள்கிட்ட, நகர மக்கள்கிட்ட கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அது ஒரு விஷயமாவே இல்லை. ஏன்னா அவர் கொடியை வைத்து ஏதாவது சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்த்தா ஒரு உறுதிமொழி மட்டும் ஏத்திருக்காரு. அந்த உறுதிமொழியை வந்து அவர் எப்படி கொண்டு போயிருக்குன்னா, அவர் வந்து தமிழ் தேசியத்தினுடைய இன்னொரு பாணியை அவர் கடைபிடிக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அவருடைய கட்சி பேர்ல திராவிடம் இல்லை, அவருடைய கட்சி பேர்ல தேசியம் இல்லை. ஆனா அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் தியாகத்தை இன்னைக்கு சொல்லியிருக்காரு, மொழிப்போர் தியாகிகளுடைய தியாகத்தை சொல்லியிருக்காரு. அப்ப ஒரு தேசியம் சார்ந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுத்திருக்கிற அந்த அடிப்படை விதிகளுக்கு மாறாக ஒரு அரசியல் இயக்கம் எப்படி செயல்படணும் அந்த மாதிரி செயல்படணும்னு சொல்லியிருக்காரு அவரு. அப்ப இந்த கொடி வந்து ஒரு பயமுறுத்தல், திமுக மாதிரி ஒரு கொடிக்கு போட்டியா வந்திருக்கு, அதிமுக மாதிரி ஒரு கட்சிக்கு ஒரு போட்டியா வந்திருக்கு, அல்லது பாஜகவுக்கு ஒரு போட்டியா வந்திருக்கு அப்படின்னா இந்த கொடி அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டிருக்கலாம், இன்னும் எளிதாக அந்த கொடியை வடிவமைச்சிருக்கலாம் அவங்க.
திராவிட கட்சியோட கொள்கையை வந்து விஜய் பின்பற்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா மாநாடு, அப்புறம் கொடியேற்றுதல், இந்த மாதிரி திராவிட கொள்கைகளை வந்து விஜய் பின்பற்றாரு அப்படின்னு தோணுது. அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் அரசியல் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அது உண்மைதான். நீங்க கேட்கிற நல்ல வந்து சின்ன வயசுல இந்த தெளிவு இருக்கு உங்களுக்கு, அது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா இப்ப நான் ஏன் உங்ககிட்ட எடுத்த உடனே கேட்டேன் விஜய் ரசிகையா அப்படின்னு ஏன் கேட்டதுக்கு காரணம்னா, உங்களுடைய சிந்தனை வேற. இன்னைக்கு வந்து தமிழக அரசியல்ல ஆஹ் ஒரு அரசியல் களத்தையே மாற்றி அமைக்கிறவங்க அப்படிங்கிறது செக்டார் செக்டாரா வச்சிருக்காங்க. எப்படின்னா முதல் தலைமை வாக்காளர்கள், அதாவது முதல் தடவையா போய் ஓட்டு போடுறவங்க பதினெட்டு வயசுல இருந்து தொடங்கி நீங்க இருபத்தஞ்சு வயசுக்குள்ள கல்லூரி மாணவ பருவம் இருக்கு இல்லையா, அந்த செக்டார். அதுக்கடுத்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு வரைக்கும் கொஞ்சம் நடுத்தர மக்கள், இவங்களுக்கு எல்லா விதமான பாதிப்புகள், அதை தொடர்ந்து ஒரு கட்சியை ஆதரிக்கிறதா வேணாமான்னு அவங்க முடிவெடுப்பாங்க. அடுத்தது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல நீங்க எல்லாருமே நம்ம சொல்லலாம். இப்ப நீங்க அந்த விஜயனுடைய தாக்கம் யார்கிட்ட இருக்குன்றீங்கன்னா முதல் தலைமுறை வாக்காளர்கள் தான். உங்களை மாதிரி கல்லூரி மாணவிகள் அல்லது கல்லூரியை முடிச்சுட்டு வேலைக்கு போறவங்க. அப்ப இந்த இளைஞர்கள் கூட்டம், இளம் தலைமுறை கூட்டத்திட்டு தான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, நீங்க எல்லாம் வந்து ஏஐன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து நம்ம டெக்னாலஜி எல்லாத்தையும் நீங்க யூஸ் பண்றீங்க, அப்ப வந்து சிம்பிளா ஏதோ ஒரு ஸ்டைலா வரணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்படி வரல. அவர் திமுக பாணி தான் கடைபிடிக்கிறார். திமுக பாணினா நான் திராவிட இயக்கங்களுடைய சொல்றேன். இப்ப திமுக ஒரு கொடி அறிமுகப்படுத்துது, ஒரு மாநாடு நடத்துது. அதிமுக வந்து ஒரு கொடியேற்று விழாவை நடத்துறாங்க. கொடியேற்று விழாவுனா அவங்க ஊர் ஊரா பாத்தீங்கன்னா ஒரு கொடியேற்றுவாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு ஊருக்கு புதுசா போறாருன்னா அங்க ஒரு கொடிக்கம்பத்தை நடுவாங்க, கொடியேற்றுவாங்க. இது வழக்கமான அவங்களுடைய ஸ்டைல். அதே ஸ்டைல்ல தான் இவர் வராரு. இந்த கொடி அறிமுக நிகழ்ச்சிய எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, அவர் கொள்கையை அறிவிச்சிருவாரு, தமிழக வெற்றி கழகம் எந்த கொள்கையை நோக்கி போக போகுது அப்படின்னு அறிவிப்பாருன்னு பார்த்தா அவர் டக்குன்னு என்ன சொல்லிட்டாரு, கொடி என்ன இதை குறிக்குது, கொடி எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை, இதெல்லாம் நாங்க மாநாட்டில் அறிவிக்கிறோம். திரைப்படம் மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்ப நடந்திருக்கு, செகண்ட் ஹாஃப் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்படிலாம் தமிழக அரசியல்ல வந்து, ஏன்னா தமிழக அரசியலுங்கிறது ரொம்ப பண்பட்ட அரசியல் களம். நம்ம தந்தை பெரியார்ல இருந்து, காமராஜருடைய வாழ்க்கையில இருந்து, பேரறிஞர் அண்ணா, கலைஞர், M G R, ஜெ ஜ செல்வி ஜெயலலிதா, இவங்க காலங்கள்ல எல்லாம் அரசியலை பார்த்த மக்கள் பெரும்பான்மையா இன்னைக்கு இருக்காங்க. அப்ப ஏன் விஜய் ஆதரிக்காங்கிறது அந்த அடிப்படை மட்டும்தான் நமக்கு முக்கியம். திமுக அதிமுக எல்லாருடைய குற்றச்சாட்டு என்னன்னா ஊழல் கட்சிகள் அப்படின்னு ஒண்ணு, வாரிசு அரசியல் அப்படின்னு ஒண்ணு. அப்ப ஒரு மாற்று அரசியலை இவங்க முன்னெடுக்கிறாங்கிறதுனாலதான் சீமான மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்க. பத்து சதவீத வாக்குங்கிறது சீமானுக்கு கிடைத்திருக்கிறதுக்கு என்னன்னா, திமுக வேணாம், அதிமுக வேணாம், மாற்று கட்சி ஒண்ணு வேணும் அப்படின்னு நம்ம சீமான ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் ஆதரவிக்கிறாங்க. அண்ணாமலை குறுகிய காலத்துல கடகடன்னு வந்தாரு. மூன்று வருஷத்துல அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரசியல் தலைவரா உருவாக்கி இருக்கார். என்னன்னா அவருடைய பேச்சு, அவருடைய அரசியல் செயல்பாடு, இது வந்து தமிழக மக்கள்கிட்ட பெருசா வரவேற்பு பெற்றிருக்கு. இப்ப இந்த நான்கு பேரா திமுக, அதிமுக, பாஜக, சீமான், இவங்களோட நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பரபரப்பு ஏற்படுத்துற மாதிரி அல்லது அப்படியே தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இன்னைக்கு விஜய் எதுவுமே சொல்லல. அவர் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழி நீங்க பாத்தீங்கன்னா அவர் எல்லாருமே ஏற்கனவே சொல்றோம், மதசார்பின்மை, அடுத்தது வந்து மொழி, அடுத்தது இனம், ஜாதி, இதெல்லாம் கடந்த ஒரு அரசியல். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இப்ப அது கிட்டத்தட்ட தமிழக தமிழ் தேசியத்தை ஒத்தான கருத்து தான். அப்ப அவர் தமிழ் தேசியன்னு சொன்னா சீமானை பாதிக்கும். ஆஹ் திராவிட அரசியல் பேச முடியாது. அவர் திராவிட அரசியலை அவர் கைவிட்டுட்டார். எப்ப அவர் தமிழக வெற்றி கழகம் வச்சாரோ தமிழ் சார்ந்துதான் அவரு தன்னுடைய அரசியலை முன்னெடுத்து போறாரு. அப்ப இருக்கும்போது அவர் இன்னைக்கு கொள்கையை வெளிப்படையா சொல்லியிருந்தாருன்னா கொள்கையை வைத்து விஜய் வந்து எந்த ஒரு அரசியல் பாதையை நோக்கி போறாருங்கிறத நம்ம சொல்லிடலாம். இது திராவிட பாணி ஸ்டைல் தான். கொடியேற்று விழா, கொடி அறிமுக கூட்டம், உறுதிமொழி ஏற்பு, அடுத்தது மாநாடு. இப்ப அவரு நீங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு திராவிட இயக்கங்கள் என்ன மாதிரி அரசியலை கடைபிடிக்குதோ அதே தான் கடைபிடிக்கிறாருன்னு தானே சொல்ல முடியும்.
அமைச்சர் உதயநிதி, அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அப்புறம் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான், இவங்கெல்லாம் விஜய்க்கு வந்து அரசியலுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ வந்து விஜய்க்கு வந்துட்டு அரசியல்ல எதிர்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க? எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு அப்ப எதிர்ப்பு இல்லையா அரசியல்ல?
அதாவது எல்லாருமே நாகரிகமான அரசியல்வாதிகள்னு காட்டிக்கிறாங்க. நாங்க நடிகர் விஜய் தானே வரட்டும் பாத்துக்குவோம் களத்துல அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தா கூட வேற என்ன பண்றது? நீங்க இன்னைக்கு ஊடகங்கள் எல்லாமே கேள்வி கேக்குது. அதாவதுமா அரசியல்ல இன்னைக்கு வந்து எல்லாரையும் எல்லாரும் வந்து ரொம்ப கவனிக்கிறாங்க. இவங்க கிட்ட இருந்து என்ன மாதிரி வார்த்தைகள் வரும் அப்படின்னு. இப்ப நாம இப்ப பேசிட்டு இருக்கும் போது கூட இந்த உரையாடல்ல கூட நீங்க என்ன மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறீங்க, நான் என்ன மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறேன் அப்படிங்கிறத பார்வையாளர்களை நம்ம வந்து சாதாரணமா எடை போட்டுற முடியாது. ஏன்னா எல்லா தரப்பு பார்வையாளர்களும் வந்து ரொம்ப வந்து இன்னைக்கு அரசியலை உன்னிப்பா கவனிக்கிறாங்க. அப்ப வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து எல்லாருமே நல்ல பேர் எடுத்துக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் எல்லாருக்கும் இருக்கு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவுல இருந்து அவருக்கு வாழ்த்து சொல்றாங்க. அதிமுகவுக்கு ஒரு நப்பாசை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் நம்ம கூட கூட்டணி அமைச்சாருன்னா நம்ம ஆட்சியை எளிதா பிடிச்சிடலான்னு. அஹ் தொல் திருமாவளவனுக்கு என்ன மாதிரி சிந்தனைன்னு எனக்கு தெரியல. இயல்பாவே அவருக்கு கொஞ்சம் அந்த அரசியல் பக்குவம் உண்டு, யாருனாலும் வரலாம் அரசியலுக்குங்கிறதுனால, அந்த ஒரு அரசியல் மெச்சூரிட்டிங்கிறதுனால அவர் வந்து தொல் திருமாவளவன் வந்து விஜயை வரவேற்கலாம். ரெண்டாவது சீமான் வந்து அவரும் வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் ஒரு ஒத்த கருத்துடைய கட்சிகளோட கூட்டணி வைக்கணும்னா இன்னைக்கு இருக்கிற தெரியுதுல வந்து விஜய் தான். ஏன்னா அவர் வந்து இது வரைக்கும் அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. அதனால அவரு கூட நாளைக்கு அவரு நாம் தமிழர் சீமான் வந்து கூட்டணி வைக்கலாம். சோ இவங்க மூணு பேரும் பாராட்டிட்டாங்க. விஜய் உதயநிதி பாராட்டுறாரு அப்படிங்கிறது தான் இதுல வந்து ரொம்ப வந்து ஒரு அர்த்தமுள்ள விஷயமா நான் பாக்குறேன். என்ன காரணம்னா ஆஹ் நடிகர் விஜய் வந்து இன்னைக்கு தன்னுடைய கட்சிக்குரிய அறிமுக விழா அவரு நடத்துறாரு. லைவ் எல்லா தொலைக்காட்சிகள்லயும் லைவ் போயிட்டு இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ்னு ஒண்ணு வருது. எப்பயுமே நீங்க அந்த ஊடகங்கள்ல தொலைக்காட்சிகளை பார்த்துருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு செய்தி பரபரப்பான செய்தி போயிட்டு இருக்கும்போது அந்த செய்தியை பிரேக் பண்ற மாதிரி எந்த ஒரு பிரேக்கிங் நியூஸும் போட மாட்டாங்க. விஜய் பேச ஆரம்பிக்கிற அந்த நேரத்துல பிரேக்கிங் நியூஸ் வருது. அப்ப இதனுடைய பின்னணியில திமுக இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து விஜய் கட்சிக்காரங்களுக்கே நிறைய பேருக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி உதயநிதி வந்து பெருந்தன்மையா வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா ரெண்டு விதமா உதயநிதியை பாராட்ட எடுத்துக்கலாம். ஒண்ணு, வா தம்பி நம்ம களத்துல பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே உனக்கும் எனக்கும் போட்டி அப்படிங்கிறத கூட இருக்கலாம். ரெண்டாவது, மிகப்பெரிய கட்டமைப்பு உள்ள கட்சி திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை தான் வந்து வேட்பாளரா, முதலமைச்சர் வேட்பாளரா நிறுத்துவாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. நடிகர் விஜயும் முதலமைச்சர் கேண்டிடேட்டா தான் வராரு. அப்ப நேருக்கு நேர் போட்டி, நான் இவ்வளவு பெரிய பலமா இருக்கேன், நீ புதுசா ஆரம்பிச்சு வர, வா களத்துல வா பாத்துக்குவோம், வாப்பா வாப்பா அப்படின்னு கூப்பிடுவான்ல, இந்த ஏதோ ஒரு படத்துல வடிவேல் கூப்பிடுவான், அந்த மாதிரி கூட உதயநிதி வந்து பாரு நீயே, அப்பதானே உனக்கு தெரியும் திமுக, அந்த மாதிரி உள்ளர்த்தத்தை கூட சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய யூகங்கள் தான். யாருடைய மனதில் என்ன இருக்கும், வெளிப்படையா வாழ்த்துவாங்க, உள் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே அரசியல் தான். அரசியல் களம்ங்கிறது நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுங்கிறத வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப உதயநிதியினுடைய பாராட்டு அப்படிங்கிறத நம்ம இந்த கோணத்துலதான் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் கட்சி கொடி வந்து வெளியிட்ட ஒரு சில நொடியிலே வந்து பகுஜன் சமாஜ் கட்சியில வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களோட சின்னமான யானை சின்னத்தை வந்து இந்த கட்சி கொடியில பயன்படுத்தி இருக்காங்க, அதை வந்து உடனே நீக்கணும்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நீங்க இந்த கேள்வி கேட்பீங்கன்னு நினைச்சேன். ஏன்னா சோசியல் மீடியாவில இதுதான் பெருசா போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலா அந்த கொடியை ஏத்திட்டு இருக்க அந்த லைவ் பார்த்துட்டு இருக்கும் போதே நான் ட்விட்டர்ல அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பெவிகாலோ ஏதோ ஒரு கம்பெனி, பெயிண்ட் கம்பெனி, அவங்களுடைய லோகோ லோகோ இருக்கு இல்லையா, அதுல வந்து யானை வந்து இவங்க வந்து அந்த துதிக்கை வந்து அந்த வாகை மலர பாக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த பெவிகால் கம்பெனியோ அல்லது பெயிண்ட் கம்பெனியோ அவங்களுடைய லோகோல துதிக்கை வந்து வெளிப்புறம் இருக்கு. அதுலயுமே இரண்டு, அந்த லோகோவிலுமே இரண்டு யானைகள் இருக்கு. ஆனா துதிக்கைகள் இப்படி கிண்டல் அடிக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்கு. அதே மாதிரி இவர் என்ன செஞ்சா இவரை சிக்கல்ல வைக்கலாம். ஏன்னா விஜய் அப்படிங்கிறது வந்து சாதாரண மனிதர் இல்ல. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் விஜயுடைய ரசிகரும் கிடையாது. விஜய விஜய வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அரசியல்வாதியா பார்க்கவே இல்லை. ஏன்னா அவரு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் கருத்தே சொல்லல. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு நான் போறேன். இன்னைக்கு நாடு முழுவதும் கொந்தளிப்பு ஏற்படுத்திக்கிறது மேற்கு வங்கத்துல ஒரு மருத்துவர் வந்து கொடூரமா வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான விஷயம் உச்ச நீதிமன்றம் கூட கருத்து சொல்லியிருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருமே கருத்து சொல்லிட்டாங்க. ஆனா நடிகர் விஜய் அதை பத்தி ஒரு கருத்து கூட சொல்லல. சோ அப்ப நான் வந்து விஜயை வந்து ஒரு அரசியல்வாதியா நான் பார்க்கல. அதனால அதுக்காக நான் விஜய்க்கு எதிரா பேசுவோம் அப்படின்னு சொல்லல. விஜயுடைய அரசியல் நடவடிக்கைகள் அத்தனையும் நான் வரவேற்கிறேன். ஆனா இந்த கொடி விஷயம் அப்படிங்கிறது அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு மட்டுமே நிரந்தரம் அப்படின்னா நான் அப்படி நினைக்கல. ஏன்னா இதை யார் முடிவு செய்யணும்? தேர்தல் ஆணையம் முடிவு செய்யணும். தேர்தல் ஆணையம் விஜய் கட்சி விஜய் கட்சி கொடியில வந்து யானை சின்னம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டியது வந்து தேர்தல் ஆணையமே தானே தவிர பகுஜன் சமாஜ் கட்சி கிடையாது. அதையும் மீறி என்னுடைய கொடியில நான் வைத்திருக்கிற இந்த யானை சின்னம் வேறு ஏதோ ஒரு இதை குறிக்குது அப்படின்னு அவர் போய் நீதிமன்றத்துல வாதாடினா கூட அவருக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி வந்து ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியிருக்குங்கிறதுனாலயே நாளைக்கு காலையில விஜய் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்டு அந்த கொடியில இருந்து யானை சின்னத்தை நீக்கிடுவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா அரசியல்ங்கிறது இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக பொதுக்குழு ஆஹ் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலரா செல்லுவார், தேர்ந்தெடுத்தது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது எல்லா நீதிமன்றங்களிலும் வழக்காடப்பட்ட விஷயம். அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கு நீதி வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையமும் உச்ச நீதிமன்றம் வரைக்குமே போய் போராடலாம். அந்த மாதிரி விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பகுஜன் சமாஜ் கட்சி ஆஹ் எச்சரிக்கை விடுத்திருப்பது ஒரு அரசியல் மிரட்டலாக தான் நான் பாக்குறேன்.
ஆஹ் நடிகர் விஜய் வந்து கொடி வெளியீட்டு விழால வந்து நிறைய பேசுவார். அவரோட கட்சியை பத்தி, கட்சியோட கொள்கைகள் பத்தி பேசுவார், அப்புறம் வந்துட்டு மாநாடு பத்தி பேசுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அவர் வந்து எல்லாத்தையும் மாநாட்டுல சொல்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அஞ்சு நிமிஷத்துலயே அவரோட உரையை முடிச்சிட்டாரு. ஆஹ் இது பத்தி உங்க கருத்து என்ன சார்?
பிப்ரவரியில வந்து அவர் கட்சியினுடைய பெயர் அறிவிச்சார், அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார். இப்ப பிப்ரவரியில இருந்து நம்ம ஆகஸ்ட் வந்திருக்கிறோமா, ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிருச்சு. ஸோ இப்ப இந்த இடைப்பட்ட ஐந்து மாதத்துல அவருக்கு வந்து கொடியை அறிமுகப்படுத்துற அளவுக்கு தான் அவருக்கு இந்த ஐந்து மாதம் தேவைப்பட்டிருக்கு. அப்ப இவ்வளவு நீண்ட மாதங்கள் ஒரு கொடிக்கு டிசைன் பண்ணி அறிமுகப்படுத்துறதுக்கே அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. அப்ப மாநாடுனா எவ்வளவு பணிகள் இருக்கு பாருங்க. மாநாட்டுல இந்த கொடி ஒவ்வொரு தடவை ஒரு ஏதாவது சொல்லும் போது எல்லாத்தையும் நான் வந்து மாநாட்டுல சொல்றேன் அப்படின்னு இருக்காரு. கொள்கையை பத்தி, கொடியினுடைய அந்த அந்த வண்ணங்கள், அதில் குறிப்பிட்டிருக்க அந்த வாகை மலர், யானை, இது போன்ற விஷயங்கள்லாம் எதை சொல்லுது, அதுக்கு பின்னால ஒரு வரலாற்று கதை இருக்கு மாதிரிலாம் அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பில்டப் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் அவர் மாநாட்டுக்கு சொல்லிடுவாரு அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கலாம். மாநாடு வந்து இரண்டு மாதங்கள்ல நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப என்ன மாசம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபருக்குள்ள அது மாநாடு நடந்துரும். என்னன்னா இடம் கிடைக்கிறது ஒரு பெரிய சிரமமா இருக்கு. அவர் எங்க போய் இடம் தேர்ந்தெடுத்தாலும் அந்த நிலத்தினுடைய உரிமையாளர்கள், ஏன்னா ஒரு ஐம்பது ஏக்கர் அல்லது இருபது ஏக்கராவது வேணும். இவர் சொல்ற அந்த ஐந்து லட்சம் டு பத்து லட்சம் மக்கள் திரள்ற அந்த ரசிகர்கள் கூட்டம் திரள்றதுக்கு ஒரு பெரிய இடம் வேணும். அப்ப அந்த மாதிரி இவருக்கு இடம் கொடுக்கறதுக்கு யார் தயாரா இருப்பாங்க? ஆளுங்கட்சியை எதிர்க்கிற அளவுக்கு ஆளுங்கட்சியினுடைய எல்லா விதமான தொல்லைகளையும் தாங்கி கொள்கிறவர்கள், அந்த மாதிரி ஒரு பெரிய பின்புலம் இருக்கிறவங்க தான் இவருக்கு வந்து நிலம் கொடுப்பாங்க. அப்ப அது இன்னும் முடிவாகல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விக்கிரவாண்டின்னு சொன்னாங்க கடைசியா, அது இன்னும் ஃபைனல் ஆன மாதிரி தெரியல. நிலம் கிடைத்து மாநாடு வந்து தேதிகள் அறிவிக்கப்படுற வரைக்கும் இவர் வந்து ஆளுங்கட்சிகள் தொல்லை கொடுக்குது கொடுக்கல அப்படின்னாலும் மறைமுகமான மிரட்டல்கள் இருக்கும். ஆளுங்கட்சி நம்ம நேரடியா சொன்னா யாரு? முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லலாம், அவருடைய புதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியும் சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர் தான் தொல்லை கொடுக்கணும்னு இல்லை. அந்தந்த மாவட்டங்கள்ல இருக்கிற அமைச்சர்கள் அல்லது ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கிற பிரமுகர்கள் வந்து விஜய்க்கு வந்து ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். எப்படின்னா மாநாட்டுக்கான இடம் கிடைக்காது, மாநாட்டுக்கான வாகனங்கள் இருக்கு இல்லைங்களா, எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் வாகனங்கள்ல நீங்க ரசிகர்களை ஏத்திட்டு வரணும். அதை வந்து வட்டார போக்குவரத்து அலுவலர்கள்னு சொல்லுவாங்களா, ஆர்டிஓ ஆபீஸ், அந்த ஆபீஸ்ல பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, பர்மிட் கொடுக்க மாட்டாங்க, நிறைய தொல்லைகள் இருக்கும். ஆனா அதையெல்லாம் கடந்த ஒரு மாநாடு நடத்திடுவாரு. மாநாடு நடத்தும் போதாவது தெளிவான ஒரு ஸ்பீச் கொடுக்கணும். அதாவது மக்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி, இவர் மேல நம்பிக்கை வர்ற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடிகர் விஜயை ஆதரிப்பதற்கு மக்கள் விரும்பணும் இல்லையா? நான் ஒருத்தரை தலைவரா ஏத்துக்கிறேன், நான் ஒரு கட்சிக்கு வாக்களிக்கணுங்கும் போது நான் வந்து அந்த கட்சி மீது நம்பிக்கை வைக்கணும், அந்த தலைவன் மீது நம்பிக்கை வைக்கணும்னா அவருடைய கொள்கை வந்து எனக்கு உடன்படணும். அப்ப பலதரப்பட்ட மக்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க. எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஓர்முகமா திமுகவுக்கு மாற்றாக, அதிமுகவுக்கு மாற்றாக, பாரதிய ஜனதாவுக்கு மாற்றாக, நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக விஜய் வந்து ஒரு நல்ல தலைவராகவும் நல்ல சித்தாந்தத்தோட அவர் வந்து மக்களை அணுகிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்தாதான் விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவராகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களத்துல நிற்பார். அப்படி எங்கேயாவது இதுல சொதப்பல் நடந்துச்சுன்னா, இப்ப நீங்க அவர் பள்ளி மாணவர்களுக்கு அந்த பரிசு கொடுக்கும் போது கூட நல்ல ஸ்பீச் கொடுத்தாரு. தந்தை பெரியாரை பத்தி பேசினாரு, காமராஜரை பத்தி பேசினாரு, அதே மாதிரி இந்த போதை பொருள்களால வர்ற பிரச்சனைகள் பத்தி சொன்னாரு. அப்ப எந்த ஒரு கருத்துமே இல்லாம ஒரு சாதாரண சடங்கா வந்து கொடியேற்று விழாவை அவர் கொடி அறிமுக விழாவை நடத்தி முடிச்சதுங்கிறது அரசியல்ல ஒரு மாற்று அரசியல ஒரு நல்ல தலைவரை எதிர்பார்த்த மக்களுக்கு என்ன என் உட்பட ஒரு இன்னைக்கு வந்து அது பெரிய ஏமாற்றமா தான் முடிஞ்சுது. இது போன்ற ஏமாற்றம் மாநாடுகள்ல கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு நானுமே விரும்புறேன். ஒரு நல்ல தலைவரா வந்து இளைஞர்களை கவர்ந்து இளைஞர்களை அடுத்த ஒரு அரசியல் பாதைக்கு கொண்டு செல்லும் போது இந்த கடந்த கால ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல்ல இருந்து ஒரு மாற்று சிந்தனையோட மாற்று ஒரு வடிவத்தோட விஜய் வரணும், அந்த மாநாடு அப்படி அமையணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
M G R போல இவங்களும் சினிமால இருந்து வந்திருக்காங்க, அவரை மாதிரி இவங்களும் அரசியல்ல வெற்றி பெறுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அதாவது எம்ஜிஆருங்கிறது ஒரு மிகப்பெரிய இமயமலை மாதிரி. ஏன்னா அவரு வெறும் நடிகரா இருந்து அரசியலுக்கு வரல, அவர் அவர் அரசியல் இயக்கத்துல வந்தார். முத வந்து அவர் காங்கிரஸ்ல ஈர்க்கப்பட்டார். காங்கிரஸ்ல ஈர்க்கப்பட்டு காந்தியுடைய கொள்கைகள், காமராஜர் கொள்கைகளுக்கு அவர் களத்துல இறங்கி மக்களை சந்திக்க அவர் பயப்படவே இல்லை. மக்களோட தான் ஒன்றாக இருக்கணும்னு அவர் விரும்பி விரும்பி நிறைய அரசியல் பணிகளை செஞ்சாரு. அப்புறமேட்டு விலகி தந்தை பெரியாருடைய கொள்கைகளை நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. M G R வந்து ஒரு ஆன்மீகவாதி. அவர் வந்து தந்தை பெரியாரை தன்னுடைய தலைவரா ஏத்துக்கிட்டதுக்கு என்ன காரணம்னா பகுத்தறிவு.
ஏழை மக்களை இந்த மூட நம்பிக்கையிலிருந்து விடுபட்டு கொண்டு வருவதற்கு தந்தை பெரியார் பாடுபடுறாருன்னு M.G.R நிறைய மேடைகள்ல பேசியிருக்கார். அடுத்து பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா மீதெல்லாம் அவர் வெறும் அரசியல் தலைவரா அவர் பார்க்கல, ஒரு அவர் மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளி, இந்த மக்களை ஏழ்மை நிலையில இருக்க மக்களை அதுல இருந்து மீட்டெடுத்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு இந்தியாவை கடந்து உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பெயரை ஏற்படுத்தணும்னு நினைச்சவர். அதுக்கடுத்து கலைஞரையும் ஏத்துக்கிட்டார் அவர். கலைஞரோட அவருக்கு மன வருத்தம் இருந்துச்சு, ஆனா வந்து அவர் கலைஞரோட இணைந்து பயணிச்சவர். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் அவர் வந்து அரசியல்ல பயணித்து வந்து தேர்தல்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணி அதுக்கு பின்னால வராரு. M.G.R அப்படிங்கிற அந்த மாபெரும் சக்தியை நீங்க யாரோடையும் ஒப்பிட முடியாது. கருப்பு எம்ஜிஆர்னு யார சொன்னாங்க? விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
ஆனா விஜயகாந்த எல்லா தரப்பும் எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்ட எல்லா தரப்பு மக்களும் ஏத்துக்கல. அடுத்தது வந்து நீங்க நடிகர் ரஜினிகாந்துக்கு கூட ஒரு எம்ஜிஆர்னுடைய மறு உருவமா சித்தரிக்க முயன்றாங்க, ஆனா மக்கள் ஏத்துக்கல. அதே மாதிரி நடிகர் விஜயை வந்து M.G.R பயணித்த பாதையில அப்படியே பயணித்தா கூட, வாரி வாரி வழங்கினா கூட வந்து M.G.R இடத்துல வச்சு விஜயை போற்றவே மாட்டாங்க. ஏன்னா தாய்மார்கள், நான் சொல்றது உங்களை மாதிரி இளைஞர்கள் கூட்டம், கல்லூரி மாணவிகள், இவங்களை கடந்து நடுத்தர பெண்கள், நடுத்தர வயது பெண்கள் இருக்காங்களே அவங்க, அதை கடந்த வயதினர் வந்து விஜயை வந்து M.G.R இடத்துல வச்சு ஒரு காலம் பார்க்கவே மாட்டாங்க. எம்ஜிஆருக்கு கிடைத்த, அதாவது அவர் சந்தித்த முதல் தேர்தலில் மகத்தான வெற்றி கிடைச்சது, தமிழக அரசியலே புரட்டி போட்ட அந்த மாதிரி வெற்றி விஜய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
உங்களோட கருத்துக்களை மிக அருமையா எங்களுக்கு வழங்குனீங்க. நன்றி சார்.
நன்றி.